மழ்கிங்கில மாமி யார் அவியம்மா இந்த பக்கம் பயணம் பத்துவா சமந்தி சமந்தி அணித்தா சமந்தம் கலக்கவாடுவோம் கண்ணு ஆப்பிடி இன்னைக்கு கண்ணு ஆரம்பிச்சு கண்ணுக்கு கண்ணு போட்டு விட்டு அட்டியோடீங்க

அப்பை பிராட்டி சொல்வார் கொடிது கொடிது இளமையில் வறுமை கொடிது அதனும் கொடிது வறுமை வறுமையில் நோய் கொடிது அதனும் கொடிது அன்பில்லா பெண்டீர் அவர்கிட்ட சோறு வாங்கி திங்கிறது ஆலகால விஷத்தை கூட கொடுமைன்னு சொன்னாலே கத்தனை புருஷன் பொருவ சோறு கூட பக்கு இல்லே நீ எல்லாம் உரம பத்தி பேசுற அப்படி கேளு நாடுபரவர்களை நான் உன்னோடு தெரியாம கேட்கறேன் என்னைக்காவது ஆம்பளை தன்னோட பெருமை வெளியே சொல்லியிருக்கிறானா சொல்ல மாட்டா சார் ஆம்பளைக்கு அந்த குணம் இருக்கா சார் சார்

நடுவர் அவர்களை தண்ணி அடிக்கிறேன் குடும்ப குறை கேட்டு பாருங்க ஆயிரம் ஆயிரம் கடையில் சொல்றாங்க மனசு வலிக்குது என்னைக்காவது ஒரு மேல புருஷனை மதிக்கிறாங்க சோத்த போட்டதுக்கு யாரு நம்பி வீட்டுக்குள்ள வந்த கட்ட புருஷன் வந்திருமா வருஷமா வளர்த்தா திதி பெத்தா வளர்த்தேன் ஒரே ஒரு மஞ்சக்கவத்தை எடுத்து உங்க அழுத்துல மூணு முடிச்சு போட்டதை தவிர நாம செஞ்ச பாவை டேய் மூணு முடிச்சு நம்ம போட்டான் பிடி கொண்டே விட்டோம்டா எவ்வளோ போட்ட முடிச்சா நம்ம செப்படி வேண்டி இவங்க ஊர் பக்கம்னா கல்யாணத்துல நாத்திரா முடிச்சுன்னு ஒரு முடிச்சு போடுவாங்க என்னோட பிறந்தது போடணும் எனக்கு மொத்தம் நாலு அக்காடா நாளுக்கு மூணு முடிச்சு போட்டுக்காள் நைட்டு போய் பார்க்குறேன் பதினஞ்சு முடிச்சு ஒடிய முடிய முடிச்சு ஊத்துறது தான்ட்டா

பச்சம்படி பாக்குது ஒரு கண்ணு ஆம்போரை பாக்குது நினைக்கிறது எருமை நம்மளுக்கு என்ன பெருமை அருமை நடுவரவுல எங்க அக்கா ரகசி நீ உறவுன்னு பேசுறீங்க கல்யாணத்துக்கு அப்புறம் என்னோட உறவு தான் உனக்கு உறவு ஆயிரம் தான் இருந்தாலும் கொப்பனுடுங்கிறது உனக்கு பிறந்த வீடுங்கிறது உறம்பறை உடாக்கி கல்யாணத்துக்கு அப்புறம் கொப்பனோட்டு போனாலும் உறம்பறை ரெண்டு நாள் மூணு நாள் இருக்கலாமலாம் இங்கதான் வந்துடும்

எப்படி பொண்ணு குடுக்கறாங்க இன்னைக்கு உறவு பொண்ணு குடுக்கறாங்க ஒரு காலத்துல உருவ பொண்ணு எடுக்கிற வழக்கம் தமிழ் சமூகத்துல உண்டு அத்தவளையம் மாம்பழையும் தாய் மாமன் விட்டும் உருவ பொண்ணு எடுக்க எடுப்பாங்க ஆனா இப்போ எப்படி தெரியுமா கல்யாணம் பசு பசு கல்யாணம் லாரி கிலாரி கல்யாணம் மண்டபத்து மண்டபத்துக்கு கல்யாணத்தோட கல்யாணம் மண்டபம் மாந்தோப்புக்கு கல்யாணம் மனுஷனுக்கு மனுஷன் முடிக்கிறது இல்ல சொத்து வச்சிக்கிறியா கல்யாணம் சாதா கொண்டு படித்தவொடனே முத வார்த்தை என்ன கேட்கறாங்க தெரியுமா எத்தனை கோடி பத்து கோடியா அஞ்சு கோடியா ரெண்டு கோடியா மாப்பிள்ளை சொந்தமா வீடு போடணுமா மாப்பிள்ளை சொந்தமா காரு போடணுமா மாப்பிள்ளை சொந்தமா தோட்டம் மாதிரி போடணுமா பத்தேக்கிற பூமி கேட்கறாய் எதுக்கு நீங்க காத்தாலிக்கு வந்து என்ன களவெட்ட போறியா பருத்தி எடுக்க போறியா இல்ல மஞ்சக்காட்டுல என்ன ஊரு உடுக்க போறியா ஏன் பூமி வேணும் எதுக்கு வேணும் நாளைக்கு வராத உடம்பு வந்து அவங்க துத்திக்கிற வேணுமா அப்ப அதுக்கு மட்டும் சொத்து வேணுமா எதுங்க உறவு ஒருவன் வாழ நினைச்சு மேலே போகும்போது அவனை கண்டு சந்தோஷப்படுற பாத்தீங்களா அது உறவு

என்ன குழம்பு சொல்லி தொலை கோழி குழம்பு வச்சுக்கிறோம் எங்க கோழி குளம் எந்த ஒரு அறிகுறியும் சட்டி துறந்த எப்படி மனக்கு எங்க அம்மால கோழி குளம் வச்சா ஆட்டுக்கல்ல தான் போட்டு ஆட்டுவா எப்படி தெரியுமா அந்த சின்ன வெங்காயம் முழுக்க ஒத்துமொழி சீரகம் பச்சஞ்சி பூண்டு இதெல்லாம் போட்டு அந்த சாந்து அரைப்பாளுங்க கொங்கு மடங்குங்கிறது பன்னெண்டு மாவட்டத்து நம்மளுடைய பெருமைங்க அது சாந்தாரிச்சு குழம்பு வைக்கிறது எங்க போனீங்கன்னாலும் அந்த சாந்து குழம்பு சாப்பிட முடியாது என் கிருஷ்ணகிரியில் ஆரம்பிச்சா கோயம்புத்தூர் வரைக்கும் அந்த பெருமை உண்டு அந்த ஆட்டுக்கல்ல போட்டு ஆட்டு போது சாந்து எப்படி மனத்து தெரியுங்க சாந்து மனத்தப்பா சந்தோட சாந்து மனத்தப்பா சந்தோட அப்பா நான் விஜய் பிள்ளையாகினி காலையில் நல்ல வகி மன தம் அப்பா அதனைய